இனிய வணக்கம். உங்களெல்லாம் சந்தித்து நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. இதெல்லாம் தேவையில்லைன்ட்டு இருந்தேன். இருந்தாலும் 2-3 தினங்களாக அரசியலில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, நான் 55 ஆண்டுகள் இந்த இயக்க கொள்கையில், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கையில் ஊறி திளைத்ததின் காரணமாக அண்ணா காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த கழக கொள்கையை தொடர்ந்து கடைபிடித்து வருவதால் எந்தவித ஆசா பாசத்திற்கும் அடிபணியாமல், சுயநலம் இல்லாமல், ஏற்ற தாழ்வு அனைத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து கொண்டு வந்து இருக்கிறேன் என்ற காரணத்தினால் இப்பொழுது நடைபெறுகின்ற அரசியல் நிகழ்வு குறித்து ஒரு சிறு குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். அதன் அடிப்படையிலேயே இந்த காணொளி. இப்பொழுது காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள் பேசிக்கொண்டிருப்பது சரியா தவறா என்பதை விட இதற்கு எல்லாம் யார் காரணம், இதற்கு மூல காரணமாக இருந்தது யார் என்று கேட்டால், ராகுல் காந்தி என்ற காங்கிரஸ் கட்சியின் தற்போது முன்னோடியாக இருக்கக்கூடிய தலைவர் ஒருவர்தான் முழு பொறுப்பு என்று நான் கடுமையாக குற்றம் சாட்டுகிறேன். அதற்கு காரணம், ஒரு தலைவர் என்பவர் நாட்டில் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை உன்னிப்பாக கவனித்து அதற்கான விளக்கங்களை பெற்றுதான் அந்த நடந்த நிகழ்ச்சி குறித்து கருத்து சொல்ல வேண்டும். அவர் மட்டுமே நல்ல தலைவராக இருக்க முடியும். ஆனால் இவர் இருப்பது டெல்லியில், இங்கே நிகழ்ச்சி நடப்பது தமிழ்நாட்டில். இங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்துவிட்டது. ஒரு தவறான அணுகுமுறை காரணமாக ஒரு தனி நபரால், ஒரு சினிமா கவர்ச்சியால், நடிகன் என்ற காரணத்தினால் கூட்டப்பட்ட கூட்டத்தில் அல்லது கூடிய கூட்டத்தில் என்று சொல்வதை விட கூட்டப்பட்ட கூட்டம்தான், குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து பேசாத காரணத்தினால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 உயிர்கள் பலி போனது. அந்த விவரம் கூட என்ன ஏது என்று தெரியாமல் அல்லது தெரிந்திருந்தும் விஜயை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை அலைபேசியில் அழைத்து அவருக்கு ஆறுதல் கூறினார் ராகுல் காந்தி அவர்கள்.
அழைத்து ஆறுதல் கூறுவது தவறு அல்ல. யாருக்கு ஆறுதல் கூற வேண்டும்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் ஆறுதல் சொல்ல வேண்டுமே தவிர யார் பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது, ஆறுதல் கூறுவது எந்த வகையில் நியாயம் என்று எனக்கு அது புரியவில்லை. புரியாத புதிர். இப்போது நடைபெற்று இருக்கக்கூடிய மாணிக்க தாகூர் பேசுவதாக இருக்கட்டும், ஜோதிமணி பேசுவதாக இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தி பேசுவதாக இருக்கட்டும், அந்த சோடங்கர் பேசுவதாக இருக்கட்டும், யார் பேசினாலும் இந்த அனைத்து பேச்சுகளுக்கும் பிள்ளையார் சுழி போட்டு அவர்களை தூண்டிவிட்டு பேச சொன்னவர் ராகுல் காந்தி அவர்கள். அல்லது தூண்டி விடாமலே பேச சொல்லாமலேயே அவர்கள் பேசுவதற்கு முகாந்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் ராகுல் காந்தி என்பது என்னுடைய கடுமையான குற்றச்சாட்டு. இது ஒரு குற்றச்சாட்டு மட்டுமல்ல, இன்னும் பல குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. அதற்கு என்ன நான் சொல்ல நினைக்கிறேன் தங்களுக்கு என்றால், பேசுபவர்கள் அப்பசப்பையான சாதாரண ஆட்கள் கிடையாது. ராகுல் காந்தியுடன் மிகவும் நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய, அடிக்கடி சந்தித்து நேரடியாக பேசக்கூடிய நபர்கள் தான் இந்த கருத்துக்களை பேசுகிறார்கள். அதை பற்றி தமிழ்நாட்டிலிருந்து பலர் காங்கிரஸ் தலைமைக்கு அந்த கட்சியினரே எடுத்து சொல்லியும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தியை நேரில் சந்தித்து இங்கு நடக்கும் நடைமுறைகளை எடுத்து சொன்ன பின்னரும் இந்த ராகுல் காந்தி அவர்கள் அவர்களை அழைத்து அழைத்து பேசுகிறார். ஆனால் என்ன பேசுகிறார்? மேலும் மேலும் பேசுங்கள் என்று சொல்கிறாரா? இல்லை, இதை போல் நீங்கள் பேசுவதை தவிர்த்து விடுங்கள், பேசக்கூடாது, மீறி பேசினால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன், உங்கள் பழக்கத்தை நிறுத்தி விடுவேன் என்று கண்டிக்கிறாரா என்று கேட்டால், நீங்கள் இன்னும் கடுமையாக பேசுங்கள் என்று சொல்வதாகத்தான் நான் உணர்கிறேன். நேற்று மாணிக்கம் தாகூர் பேசிய பேச்சுக்கள் காது கொடுத்து கேட்க முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ரகசிய உறவு, பாஜகவுடன் RSS கட்சியுடன் ரகசிய உறவில் இருக்கிறீர்கள் என்று குற்றம் சாட்டுகிறார். உங்களுடைய தலைவி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே பல லட்சம் மக்கள் கூடிய கடற்கரை கூட்டத்திலே மிசா காலத்திற்கு பின்னர் கடுமையான தோல்வியை சந்தித்த ஆட்சியை இறந்த பிறகு மிசா காலத்தில் கூடிய, மிசாவுக்கு பின்னர் சென்னை மெரினா கடற்கரையில் கூடிய கூட்டத்திலே கலைஞரை பார்த்து, எதிர்த்தாலும் கடுமையாக உறுதியாக எதிர்க்கக்கூடியவர் கருணாநிதி, ஆதரித்தாலும் உறுதியாக கடுமையாக ஆதரிக்கக்கூடியவர் கருணாநிதி என்று புகழாரம் சூட்டிவிட்டு சென்றார். அப்படிப்பட்ட இயக்கத்தில் வந்த கழக தலைவரை பார்த்தும் கழக தொண்டர்களை பார்த்தும் லஞ்சம் வாங்குகிறீர்கள் என்றும் கமிஷன் வாங்குகிறீர்கள் என்றும் தரக்குறைவான வார்த்தைகளை, பேச தகுதி இல்லாத வார்த்தைகளை ஒரு திமுக தயவில் வெற்றி பெற்று போன ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகிறார்கள் என்றால், அதுவும் இந்த ராகுல் காந்தியை உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் பேசுகிறார் என்றால் அதற்கு யார் பொறுப்பு ஏற்பது, யார் காரணமாக இருப்பது என்பதை உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டு விடுகிறேன். அது ஒன்று முடிஞ்சது இல்லைங்களா? அடுத்தது, ஜனநாயகம் படம் எடுக்கப்பட்டது. அதற்கு தணிக்கைத்துறையில் பிரச்சனை. தணிக்கைத்துறையில் பிரச்சனை என்றால் அந்த தணிக்கைத்துறையை குற்றமா சரியா என்பது வேறு பிரச்சனை. ஆனால் அந்த ஜனநாயக படம் முடக்கப்பட்டதனாலேயே தமிழ்நாட்டில் ஜனநாயகமே இல்லாமல் போய்விட்டது என்று ஒரு இந்திய தலைவர் பேசுகிறார் என்றால் இதன் பொருள் என்ன? ஜனநாயக படம் என்ன? அப்படியே தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட படமா? தமிழர் பண்பாட்டை சொல்வதற்காக எடுக்கப்பட்ட படமா? இல்லை ஒரு ஆவண படமா? ஒரு சரித்திர படமா? அதில் என்ன இருக்கிறது? வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தை புண்படுத்துவதற்காக, காயப்படுத்துவதற்காக, அவதூறு பேசுவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை அந்த படம் முடங்கியதால் ஜனநாயகமே முடங்கிவிட்டது என்று தாங்கள் பேசுவது எந்த வகையில் நியாயம் என்றும் எனக்கு தெரியவில்லை. அதைவிட மட்டுமில்லாமல் உங்களுடைய கூட்டணியில் பிரதான கூட்டணியாக இருக்கக்கூடிய உங்களால் மூத்த சகோதரர் என்று அழைக்கப்பட்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை தலைமையாக கொண்ட ஒரு இயக்கத்தை தீய சக்தி என்று அந்த நபர் விமர்சிக்கிறார். திமுகவை ஒழித்து விட்டுதான் மறுவேளை என்று பேசுகிறார். திமுக தான் எங்களுக்கு அரசியல் எதிரி என்று பேசுகிறார். வேறு எந்த இயக்கத்தையும் எந்த குற்றம் குறையும் சொல்வது கிடையாது. அதே சமயத்திலே காங்கிரஸ் கட்சியை ஒழித்து விட்டு தான் மறுவேளை பார்ப்பேன், காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்ற முழக்கமிட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பற்றி, உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பற்றி எந்த வார்த்தையும் பேசுவதே கிடையாது. ஆனால் உங்களுக்கு நட்பாக இருந்து உங்களை கைத்தூக்கி தொடுவேன் நினைக்கின்ற, உங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து தீய சக்தி என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார், விமர்சனம் செய்கிறார், அசிங்கமாக பேசுகிறார், அவதூறாக பேசுகிறார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு தாங்கள் ஆதரவு கொடுப்பது எந்த வகையில் நியாயம் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும்.
உங்களை ஆதரிப்பவர்களை புறக்கணித்துவிட்டு உங்களை ஆதரிப்பவர்களை திட்டுபவர்களுடன் விமர்சிப்பவர்களுடன் நீங்கள் கைகோர்த்து செல்வது எந்த நோக்கத்திற்காக நீங்கள் செல்கிறீர்கள் என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு நான் விட்டுவிடுகிறேன். அரசியலில் நீங்கள் கொஞ்சம் மாற்றமாக இருப்பீர்கள், வித்தியாசமாக செயல்படுவீர்கள் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் உங்களிடம் அந்த உங்களுடைய தந்தையாரின் சாரமும் உங்கள் இயக்கத்தின் சாரமும் ஒட்டி கொண்டிருக்கிறது. சுத்தமாக துடைத்து எரியப்படவில்லை என்பதுதான் எனக்கு வருத்தமான செய்தி. உங்கள் பாட்டியார் சொன்னதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற உங்களுடைய மாணிக்கம் தாக்கூர் சொல்கிறார், ரகசியமாக திமுக செயல்படுகிறது என்று. திமுக காரனுக்கு ரகசியமாக செயல்பட்டு பழக்கம் இல்லை. எதிர்த்தாலும் துணிந்து வெளிப்படையாக எதிர்க்கக்கூடியவர்கள், ஆதரித்தாலும் உயிரே போனாலும் ஆதரவு கொடுப்பவர்கள். உங்கள் பாட்டியை அரசியலில் நிலைநிறுத்தியது திராவிட முன்னேற்றக் கழகம். 2 முறை கை கொடுத்து தூக்கி அரசியலில் நிலைநிறுத்தி உங்கள் பாட்டிக்கு எந்த நேரமெல்லாம் கஷ்டம் வந்ததோ அப்பொழுதெல்லாம் கை கொடுத்து தூக்கிவிட்டு அவருக்கு உறுதுணையாக இருந்தது திராவிட முன்னேற்றக் கழகம். அதே போல உங்கள் கட்சியினரே உங்களை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலும், பாரதிய ஜனதா கட்சி உங்களை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்ற நிலையிலும், உங்களை இந்திய திருநாட்டின் பிரதமர் என்று உங்கள் கட்சிக்காரர்களை சொல்ல தயங்கிய நேரத்தில் தைரியமாக காங்கிரஸ் மட்டும்தான் இந்த பாஜகவை ஒழிக்க முடியும், அதற்கு ராகுல் காந்தி அவர்கள்தான் பிரதமராக வர வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவர் எங்கள் தலைவர், எங்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதையும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். சொல்லொன்று செயல் வேறாக திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்படாது. சொல்லும் செயலும் ஒன்றாகவே திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வளர்ந்து பெரிய பொறுப்பிற்கு வரக்கூடிய தாங்கள் இந்த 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 நடைமுறையின் காரணமாக பல அடி கீழே இறங்கிவிட்டீர்கள். இதே நீங்கள் உங்கள் வாயால் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலம் நேரம் விரைவில் வரும் என்பதை தங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.